வணக்கம். தமிழன் செய்தி களம். தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றக் கோரி 11/9/2024 அன்று மயிலாடுதுறையில் ரயில் மறியல் போராட்டம் நடத்த முடிவு. மயிலாடுதுறை ரயில்வே நிலையம் அருகே ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்க தலைவர் மகாலிங்கம் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், நாகப்பட்டினம் முன்னாள் எம்எல்ஏ நிஜாமுதீன், மயிலாடுதுறை முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீரபாண்டியன், ஒன்றிய குழு தலைவர் மூர்த்தி, மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்க செயலாளர் சாமி கணேசன், துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன், மதிமுக மாவட்ட செயலாளர் கொளஞ்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயலாளர் சிவமோகன் குமார், பேராசிரியர் முரளிதரன், சுப்பு மகேஷ், சீர்காழி ரயில் பயணிகள் சங்க தலைவர் கஜேந்திரன், மார்ஸ்பிரியன், தில்லை நடராஜன், நாகூர் ரயில் பயணிகள் சங்க தலைவர் சித்திக் அன்சாரி, நாகப்பட்டினம் மோகன், அரவிந்த் குமார், மனிதநேய மக்கள் கட்சி செயலாளர் பாசித் மகா புஷ்பராஜ், சமூக ஆர்வலர்கள் சிவகுமார், குமாரராஜ், வழக்கறிஞர் ஷியோன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்க செயலாளர் சுந்தர் நன்றி கூறினார். கூட்டத்தில் தஞ்சாவூர் விழுப்புரம் இடையே இரட்டை ரயில் பாதை திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மயிலாடுதுறை தரங்கம்பாடி காரைக்கால் வழித்தடத்தில் புதிய ரயில் பாதை அமைத்து ரயில் இயக்க வேண்டும். நீண்ட காலம் இயங்கி வந்த பிட்லைன் மீண்டும் மயிலாடுதுறைக்கு கொண்டு வர வேண்டும். மாப்படுகை மற்றும் நீடூர் பகுதியில் விரைவில் மேம்பாலம் கட்டும் பணியை தொடங்க வேண்டும். வைத்தீஸ்வரன் கோயில் சீர்காழி பகுதியில் விரைவில் மேம்பாலம் அமைக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 11/9/2024 அன்று மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் காலை 10 மணிக்கு ரயில் மறியல் போராட்டம் நடத்துவது என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தரங்கம்பாடி அடுத்து காரைக்கால். இது வந்து interstate connectivity route, religious harmony route. அப்படி சிறப்பு வாய்ந்த நிலையில் நம்முடைய கமலக்கண்ணனை கேட்டுக்கிறது, அங்கே காரைக்காலில் ஒரு போராட்ட உணர்ச்சியை தூண்டணும்னு பல தடவை நாலஞ்சு தடவை வந்துட்டேன். எங்கள் நாஜிம் யார் யாரை சொல்கிறாரோ அவரையெல்லாம் போய் பார்த்துட்டேன், கமலக்கண்ணனை தவிர ஒன்றும் அசையலை. அதை அசைச்சு இதே மாதிரி உணர்வில் எங்களுக்கு காரைக்கால் வரைக்கும் இந்த லிங்கை கொடுக்கணும்னு அங்கே ஒரு போராட்டத்தை நீங்கள் துவக்குனீங்கன்னா அவர் நிஜாம் அதில் சரியாக இருக்கார். நிஜாமுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தால் போகிறோம். நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் இப்போ சார் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கேயும் ட்ரெயினில் போகிறதில்ல.
காரைக்காலில் உங்கள் சிஎம் வந்து லெட்டர் கொடுத்துருக்காரு. பாண்டிச்சேரி சிஎம் வந்து வைஷ்ணவுக்கு, ரயில்வே மினிஸ்டருக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. நான் தான் போய் வாங்கினேன், நாஜிமா அழைச்சிட்டு போய் வாங்கினேன். நான் 4 பக்கம் எழுதி போனேன். அந்த செக்ரட்டரி ரெண்டே பக்கத்தில் முடிச்சு கொடுத்தாரு. அதில் சிஎம் என்ன எழுதியிருக்காருன்னா, நாங்கள் காரைக்கால்லேருந்து 130 கிலோமீட்டர் போய் பாண்டிச்சேரி போக வேண்டியிருக்கு. நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாகப்பட்டினம் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கப்போ 60 கிலோமீட்டர் வந்து கிரீவன்சைக்கு போகணும். இப்போ அடிவாசல் வந்தாச்சு. காரைக்கால்லேருந்து இவங்க பெட்டிஷன் எடுத்துகிட்டு போகணுன்னாக்கா 130 கிலோமீட்டர் ஒரு ஏழை போக முடியுமா பாருங்கள். ட்ரெயின் இருந்தால் போயிடுவாங்க. அதை அந்த சிஎம் இந்த லெட்டரில் குறிப்பிட்டார். நான் என்னுடைய மாவட்டத்தில் வர்ற 8 கிலோமீட்டர் தூரத்தை நான் இனாமா தரேன் இந்த ரயில்வேக்கு அப்படின்னு சொல்லி 130 கிலோமீட்டர் போகிற தூரத்தில் எங்களுக்கு சௌகரியம் பண்ணணும்னு உங்கள் சிஎம் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரை ரெஸ்பாண்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய அஜிடேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு அஜிடேஷன்னா கத்திக்கம்பெடுக்க சொல்ல, போராட்ட உணர்வை தூண்டக்கூடிய அளவுக்கு அந்த பொறுப்பை நம்முடைய கமலக்கண்ணன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு அவரை.